ராமநாமம் காற்றில் பரவி அதன் அதிர்வானது பூமியையும் தாண்டி இந்த அகில பிரபஞ்சத்திற்கும் நன்மையை தர வல்லது. இதனால் இயற்கை செழித்து உலகில் அமைதியையும் அனைத்து நன்மையையும் ஏற்படும். கர்ம வினையின்படி ஏதேனும் துக்கமோ அவமானமோ நிகழ வேண்டியதாயின் அவைகள் தடுக்கப்படும் அல்லது பாதிப்பின்றி மாற்றி அமைக்கப்படும். நமது பயணத்தில் பேருந்திலோ ரயிலிலோ அல்லது விமானத்திலோ செல்லும் போது ராமநாமம் சொல்லலாம். சுற்றியுள்ள மரம், செடி, கொடிகள், பறவைகள், விலங்குகள் எல்லாம் ராமநாமாவை கேட்டு அனைத்தும் உயர்ந்த பிறவிகளை அடையலாம். ராமநாமம் சொல்லும்போது ஏற்படும் தூய அதிர்வானது காற்றில் பதிந்துள்ள மனிதர்களின் தீய எண்ணங்களினால் ஏற்பட்ட தீய அதிர்வுகளை அழித்து நல்ல அதிர்வுகளாக மாற்றி அதன் மூலம் இயற்கை செழித்து பிரபஞ்ச நன்மைக்கும் வழி வகுக்கிறது. ராமநாமம் அதிர்வு நோய் கிருமிகளையும் அழிக்க வல்லது. ராமநாமம் அதிர்வு நமது இரத்தத்தில் கலந்து நமக்குள் இருக்கும் தீய குணங்களை போக்கி சாந்தம், பொறுமை, உண்மை, மன தூய்மை போன்ற ராமரின் நற்குணங்களை தரவல்லது. ராமநாமம் சொல்லுவதன் மூலம் ஸ்ரீ ராமபிரானின் அனுகிரகமும் சிவபெருமானின் அனுகிரகமும் ஆஞ்சநேயரின் அனுகிரகமும் பெற்றுவிடலாம். ஸ்ரீ ராகவேந்திரர் 110 கோடி முறை ராமநாமம் ஜபித்தார். ஸ்ரீ தியாகராசர் 96 கோடி முறை ராமநாமம் ஜபித்தார். இருவரும் ஸ்ரீ ராமர், ஸ்ரீ சீதாதேவி, ஸ்ரீ லக்ஷ்மணர் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் இதன் மூலம் தரிசனம் செய்தனர். உணவு உண்ணும் முன் ராமநாமம் சொல்லி சாப்பிடலாம். நன்றி.